கடவுளோடு அன்பு நிறைந்த கடவுளே தாயும் தந்தையுமானவரே மாறாத கடவுளே எங்களுடைய இன தலைவர் எங்களுடைய சகோதரர் வெளிப்படையான அரசியலை செய்கின்ற மாபெரும் தலைவர் மதிப்பிற்குரிய திருமா ஐயா அவர்களையும் திருகரத்தில் ஒப்புவிக்கிறோம் அவருடைய சிறிய தாயாருக்காக நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம் அவர்கள் சுகம்பெற அருள் புரியும் ஐயா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தார் சுகன்பலன் ஜீவனோடு நீரோடி வாழ பாதிக்கப்பட்ட மக்களோடு வாழ்விழந்த மக்களோடு ஓரங்கட்டப்பட்ட மக்களோடு விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களோடு எப்பொழுதும் தன்னுடைய சார்பு நிலையை ஏற்படுத்துகின்ற மாபெரும் தலைவராக அவர்கள் இருந்து வருவதற்காக நன்றி சொல்லி அவரை வாழ்த்தி சென்னை பேராயமாக அலுவலர்களாக இறை மக்களாக குருக்களாக ஆசீர்வதித்து அனுப்புகிறோம் அவர்கள் நிரூடி வாழ அருள்தான் ஏசு நிமித்தம் ஜபிக்கிறோம் எங்கள் அன்பு நடைந்த கடவுளே அனுடைய குருவை வழித்தல் பாதுகாப்பு ஐயாவர்களோடும்

தமிழரசு <laughs> <laughs> साईम साईं रंजित வர் ர் பொன்னா அவர்கள் இங்க இருக்கிற குருக்கள் மற்றும் இறைமக்கள் அனைவரின் சார்பில் இவர் வந்து பேப்பர் இல்லாத பேசுகிற ஒரே ஒரு தலைவர் யாரையால் பேசுகிறதே முடியாது அதுக்கடுத்தது பாதையும் பார்வையும் ஒன்றான தலைவரும் அவர் தான் நனைவரும் ஒரு பாதை இருக்கும் பார்வை வேற இருக்கும் ஆனால் இரண்டும் ஒன்றாக வைத்துக்கொண்டு தன்னுடைய திருப்பணியை அவர் மிக சிறப்பாக செய்து கொள்கிறார்கள் நீங்கள் எப்படி அந்த பதிலை சொல்லுகிறவர்கள் எப்போ பார்த்தாலும் சில சங்கிகள் அவர்கள் உதவிக்காக வருவார்கள் உபத்திரம் ஓடிவிடுவார்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல என்பதை நேரத்திலே மரியாதைக்குரிய என்னுடைய எம்பி ஐயா அவர்களுக்கு தெரிவிக்கிறார் விரும்புகின்றேன் எங்களிடத்திலே நீங்கள் வந்திருப்பது பெருத்த மகிழ்ச்சி நாங்கள் தொடர்ந்து உங்களிடத்திலே தான் போவோம் எங்களுக்கு இந்திய நாட்டிலே நான் ஒரு கட்டத்தில் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பதாக இன்னொரு வெளூர் பேராயத்துக்கும் நான் தான் பேராயராயிருக்கிறேன் அங்கு ஒருத்தர் இருந்தாங்க நான் சொன்னது ஒரு ஐம்பது பேருக்கு சொன்னேன் முடிஞ்ச மரியாதைக்குரிய எப்படி திரும்ப அவ்வளவு பிரதம மந்திரி ஆனால் கூட மகிழ்ச்சி ஆயிரம் சரி அவரே தியாகியாக்க இவரே மக்களுக்கு தன் வாழ்வை கொண்டு உடலையும் பார்க்காமல் நான் உழைப்பேன் என்று சொல்லி உழைத்துக் கொண்டிருக்கிறார் அப்புறம் கடைசியா ஒன்னு யோசித்தோம் இந்த சந்திரபாபு நாயுடு ஆனா பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டு அந்த நிதிஷ வந்து ஸ்பீக்கர் ஆகிட்டா கூட நல்லா இருக்குமே ஏனென்று சொன்னார் விரோதியை கண்டிப்பாக வெளியே அனுப்ப வேண்டும் அதுதான் நமக்கு ஒற்றை லக்குதான் ஆகவே இந்த நேரத்தில் இவரை அழிக்கலான்னு என்னென்னவோ ட்ரை பண்ணார் அது முடியவும் முடியாது அவர் சும்மா ரோட்ல போறவங்கல என் மக்கள் என் மண்ணன்றானே யாரோ ஒரு சூப்பர் ஒரு என்ன பேசுற இந்த தலைவரை எவனாலும் அழிக்கவும் முடியாது அகற்றவும் முடியாது என்பதை இந்த நேரத்தில் எல்லாம் அந்த கடவுள் அவர்களுக்கு நீண்ட ஆயுசை கொடுத்து நான் ஒரு பழைய அதுவே எனக்கு பெருமை உண்டு ஆகவே எந்த நேரத்தில் இப்படிப்பட்ட மக்கள் எப்பொழுதுமே முடிவு இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு குருக்கள் பேராயத்தின் சார்பில் உங்களை மரியாதை செலுத்தி வரவேற்க நாங்கள் नहीं किधर मुदल महीने लगे नहीं मिलता नहीं होगा मुदल महीने बाकी है हाँ हम्म கண்டிப்பாமும் உயிர் நாடு துணிப்பெல்லாம் உங்களுக்கு சிறப்பு மிக்க தலைவர் என்பதை நாங்கள் உணர்ந்து உங்களுடைய பணி எங்களுக்கு தேவையில்லை நாங்கள் எப்பொழுதுமே いやせてくださた